தமிழக பஞ்சாயத்துக்களின் முதல்வர் வந்து இன்னைக்கு எக்ஸ் தளத்தில் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. நீதி கட்சி இன்றைக்கு துவங்கிய நாளாம், நம் உரிமை குரலின் உதயம், மண்ணின் மைந்தர்களுக்கு வேலை வாய்ப்பு, கல்வி, உரிய அதிகாரத்தில் உரிய பங்கை பெற்றுத் தருவது, இதுக்காக நீதி கட்சி ஆரம்பிச்சாங்களாம். மண்ணின் மைந்தர்கள் அவங்களுக்கு வந்து அதிகாரத்தில் எங்கே உரிய பங்கு கொடுத்துருக்கீங்க? உங்கள் கட்சியிலேயே உரிய பங்கு கிடையாது. சரி, கல்வி வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கீங்கன்னா பார்த்தீங்கன்னா கஞ்சாவை கொடுத்துருக்கீங்க, டாஸ்மாக் கடையை திறந்து குடியை கொடுத்துருக்கீங்க. இதில் வந்து சமூக நீதியை நிலைநாட்டியே தீர்வது, மலத்தை வேங்கவே இல்லை மலத்தை கலந்தானுங்களே அதை கண்டுபிடிக்கிறதுல தீவிரத்தை காட்டுங்க அந்த இதுலையா? இல்லை நீங்கள் இந்த ஒக்கலிக சமுதாயம் தானேன்ட்டு நம்ம நீங்களே கூப்பிட்டு ஒருத்தர் கூப்பிட்டு பேசுனீங்களே அதுலையா? இல்லைன்னா ஜாதி பார்த்து வேட்பாளர்களை அறிவிக்கிறீங்களே அதுலையா? இல்லை ஜாதி பார்த்து மாவட்ட செயலாளர் அறிவிச்சிட்டு இருக்கீங்களே அதுலையா? எதுல நீங்க சமூக நீதியை நிலைநாட்டுவீங்க? அடுத்தது, ஆரிய சூழ்ச்சிகளை முறியடிப்போம், எல்லாம் சுக்கு நூறாக உடைத்தெறியும். எது ஆரிய சூழ்ச்சி? தமிழ்நாட்டுக்குள்ள வந்து கஞ்சா தாராளமா கிடைக்குது, அது ஆரிய சூழ்ச்சியா திராவிட சூழ்ச்சியா? இந்த கள்ளக்காதல் படுகொலைகள் பயங்கரமா இதாயிட்டு இருக்குது, அபிராமியிலிருந்து இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்கோம், அது ஆரிய சூழ்ச்சியா திராவிட சூழ்ச்சியா? அரண்மனை பிரியர் உங்க கூடவே இருக்கிற ஒருத்தன் சொன்னானே அடுத்த முன்னாடி இது பண்ணதுக்கு இந்த மாட்டான் தோட்டத்து மல்லிகைன்ட்டு, இப்படிதான் நீங்க வந்து இந்த ஆரிய சூழ்ச்சிகளை முறியடிக்க போறீங்களா? ஏற்கனவே சொன்ன மாதிரி டாஸ்மாக் தெருவுக்கு தெரு திறந்து வச்சுட்டு ஆரிய சூழ்ச்சியை முறியடி, இதெல்லாம் வந்து ஆரிய சூழ்ச்சியா நீங்க முறியடிச்சிட்டு இருக்கீங்களா? கஞ்சா தங்கு தடை இல்லாம கிடைச்சிட்டு இருக்குது, இது ஆரிய சூழ்ச்சி, இதை முறியடிக்கிறீங்களா? நேத்து டெய்லி ஒரு கொலை அப்படின்ற மாதிரி டெய்லி ஒரு கொலைங்கிறத தாண்டி ரெண்டு கொலை மூணு கொலை அப்படின்னு வந்துட்டு இருக்குது, இதெல்லாம் ஆரிய சூழ்ச்சியா, இதை முறியடிக்க போறீங்களா? எதுப்பா ஆரிய சூழ்ச்சி? ஒன்னும் புரியல. எது ஆரிய சூழ்ச்சி? கஞ்சா வந்து தங்குதெல்லாம் கிடைக்கிற ஆரிய சூழ்ச்சி, இல்ல இந்த கொலை கொள்ளை இதெல்லாம் ஆரிய சூழ்ச்சி அப்படி சொல்ல வரீங்களா? இது ஆரிய சூழ்ச்சி இல்ல ஆரிய சூழ்ச்சியை முறியடிக்க போறாங்களா? இல்ல ஒருவேளை இந்த ஆரிய சூழ்ச்சி அப்படிங்கிறது வந்து உங்க கட்சியில இந்த இவங்க ஆரிய சூழ்ச்சி எதை சொல்றாங்கன்னா இந்த பிராமணர்கள் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு இது சொல்லுவாங்க. அந்த ஆரிய சூழ்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப கமலஹாசனுக்கு வந்து உங்க கட்சியில வந்து சார்பா வந்து இதுக்கு அனுப்பியிருக்கீங்க மாநிலங்களவைக்கு, அது ஆரிய சூழ்ச்சியா? இல்ல மைத்ரேயனுக்கு வந்து உங்க கட்சியில வந்து மாநில பொறுப்பு வழங்கியிருக்கீங்க, இது ஆரிய சூழ்ச்சியா? இல்ல இந்து பத்திரிகையின் என் ராம் அவரை கூடவே வச்சுட்டு அவர் ஒரு கொத்தடிமையா கூடவே வச்சுட்டு இல்ல அவர் சொல்றதை கேட்டு நடந்துட்டு இருக்கீங்க, அது ஆரிய சூழ்ச்சியா? வாயில நல்லா வருது. ஆறு வயசுல இருந்து அறுபது வயசு வரைக்கும் பாலியல் பலாத்காரத்தை ஈடு இது பண்ணிட்டு இருக்காங்க. நேத்து ஒரு பள்ளிக்கூட குழந்தை மாணவியை கொன்றிருக்கான். ஒரு கொலைகாரனுக்கும் கொள்ளைக்காரனுக்கும் வந்து மக்க காவல்துறை மேல உள்ள பயமே இல்லாம போயிருச்சு. அதை பத்தி பேச துப்பு இல்ல. ஆரிய சூழ்ச்சிக்கு போயிட்டாங்க. ஆனா ஊனா கார் வெடிகுண்டு வெடிக்குது, டெல்லியில வெடிகுண்டு வெடிச்சு, இங்க இருந்து பாலஸ்தீனத்துல இருக்கிற ஹமாஸ் பயங்கரவாதிக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சு போய் கொடி பிடிச்சி இது பண்ண தெரியும், கோஷம் போட தெரிஞ்சுச்சு. சொந்த நாட்டுல பாம்பு வச்சு இப்ப முப்பது நாற்பது பேர் கொண்டிருக்கானுங்க, அதை பத்தி கேட்க துப்பு கிடையாது. இந்த சூழ்ச்சிகளை முறியடிக்க உனக்கு திட்டம் கிடையாது. போயிடறான் ஆனா ஆவுனா ஆரிய சூழ்ச்சி அப்படின்ட்டு அவன் கோவணத்தை அவுத்து பாக்குறதுக்கு. இங்க யார் அதிகமா இருக்க, யாரால அதிகமா பாதிப்பு வந்துட்டு இருக்குது? எந்த ஆரியம் வந்து உன் சட்டையை பிடிச்சி இழுத்தான்? அரேபிய அடிமைகள் வந்து இழுத்துட்டு இருக்கானுங்க, அங்கங்க பாம்பு வச்சுட்டு இருக்கானுங்க. அதை பத்தி கேள்றான்னா கேட்க மாட்டேங்கிறான். ஆங்கிலேய அடிமைகளை வந்துட்டு மதம் மாற்றி கலவரம் பண்ணிட்டு இருக்கானுங்க உட்காந்துக்கிட்டு. இந்த நேத்து முன்னாடி இருந்த ஜோசப் சரவணன் ஒருத்தன், அதை பத்தி கேட்க துப்பு இல்ல. அவனுக்கு மதம் அந்த இது ஆங்கிலேய அடிமைகள் வந்து அந்த மதமாற்ற அடிமைகள்னு சொல்லிட்டு இருக்கானுங்க. கிட்னி குணமாயிரும், இதயம் குணமாயிரும், காது கேட்டுரும், கண்ணு தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு பொய் பொய்யா சொல்லிட்டு இருக்கானுங்க. அந்த சூழ்ச்சியை முறியடிப்புன்னு சொல்ல துப்பு இல்ல. அரேபிய அடிமைகள் வந்து அங்கங்க பாம்பு வச்சுட்டு இருக்கானுங்க, அந்த சூழ்ச்சியை முறியடிப்புன்னு சொல்ல துப்பு இல்ல. ஆரிய சூழ்ச்சிக்கு போயிட்டார், இல்லாத ஆரிய சூழ்ச்சிக்கு இவரு இல்லாத ஒரு பிம்பத்தை இருப்பதாக கட்டமைக்கிறது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை அடிச்சுக்க ஆளே கிடையாது. நீட்டை எழுத்து முடிச்சிட்டானுங்க, இப்ப சாரை இது பண்ணிட்டு இருக்கானுங்க. இதையும் தொடச்சிருவேன். பொய் பொய்யா சொல்றதை ஃபர்ஸ்ட் நிப்பாட்டுங்க. நீதி கட்சின்று அது அதுவே வந்து பாத்தீங்கன்னா பி டி நாயர், நடேச முதலியார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கள வச்சு ஆரம்பிச்சு இன்னொரு பத்து முதலியார்னு சொல்லுவாங்க. இவங்களை வச்சு ஆரம்பிச்ச கட்சி வந்து ஜாதியை ஒழிக்க வந்துச்சு, இதை நாங்கள் நம்பணும். அப்படி அந்த காலத்தை உருட்டை இன்னைக்கு வரை உருட்டிட்டே இருக்கீங்க உட்காந்துட்டு. உங்க உருட்டை வந்து கோபால கோபால கொத்தடிமை நம்பலாம், முரசொலி பாக்குற முட்டா பசங்க நம்பலாம். இப்ப தமிழகம் வெளிச்சிருக்குது, எல்லாவனுக்கும் அறிவு வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு. உங்க டாஸ்மாக் கடையில குடிக்கிறவனை தவிர மத்தவங்க கொஞ்சம் அறிவாவே சிந்திக்கிறான். இளைய தலைமுறை இன்னும் தெளிவாவே சிந்திக்குது. நேற்று ரெண்டு குழந்தைங்க வந்து இவரு மோடி வரும்போது கோயம்புத்தூர்ல காமிச்சிருப்பாங்க, அந்த பதாகைகள் இதெல்லாம் பார்த்திருப்பீங்க. அதனால திராவிட நாடு இந்த இந்த மாதிரி உருட்டு உருட்டிட்டே இருந்தீங்கன்னா என்னைக்கா உனக்கு எவ்வளவு செருப்பா அடிக்க போறான். அந்த நாள் வந்து வெகு தொலைவில் சீக்கிரத்திலே வரப்போகுது.